தமிழ்நாடு பல்சமய நல்லுறவு இயக்கம் சார்பாக கோவை பேரூர் ஆதீன வளாகத்தில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் கோவை மாநகர காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன் கலந்து கொண்டார். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை விழா தமிழ்நாடு பல்சமய நல்லுறவு இயக்கம் சார்பாக கோவை பேரூர் தமிழ் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. தமிழ்நாடு பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபிக் தலைமையில் நடைபெற்ற இதில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் பல்வேறு நிலை நிர்வாகிகளாக ஒருங்கிணைப்பாளர் ராமசாமி சுப்பிரமணியம், மாவட்ட தலைவர் காந்தி, புவனேஸ்வரி, கோட்டை செல்லப்பா, பாலசுப்ரமணியம், பூபேஷ், சுப்பிரமணியம், சீனிவாசம் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். முன்னதாக நடைபெற்ற பொங்கல் விழாவில் பேரூர் ஆதீனம் மருதாச்சல அடிகளார் மற்றும் அனைத்து சமய மத தலைவர்கள் கலந்து கொண்டு ஒற்றுமையை பேணும் விதமாக வெள்ளை புறாக்களை பறக்கவிட்டனர். விழாவில் சுன்னத் ஜமாத் கூட்டமைப்பு நிர்வாகிகள் இணையத்துலா முகமது அலி கலந்து கொண்டார். கிறிஸ்துவ அமைப்பு சார்பாக ஜார்ஜ் தனசேகரன் உட்பட ஆயர்கள் கலந்து கொண்டனர். இதேபோல அப்துல் ரஹீம், இம்தாதி, அப்துல் மாலிக் சிராஜி ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகர காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன் கலந்து கொண்டு சமுதாய சேவையில் சிறந்து பங்காற்றியவர்களுக்கு விருதுகளை வழங்கினார். இதில் சிறந்த மருத்துவ சேவைக்கு என டாக்டர் ராஜன், சிறந்த சமூக சேவை என ஜீவசாந்தி அறக்கட்டளை மற்றும் சிறந்த உறுதுணையாளர் விருதுக்கென திருமதி பாத்திமா முகமது ரஃபீக் ஆகியோருக்கு விருதுகள் வழங்கி கௌரவித்தார். தொடர்ந்து பொங்கல் விளையாட்டு போட்டிகள் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி உள்ளூர் விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்வதால் உள்ள முன்னேற்றம் குறித்து பேசினார். இதனைத் தொடர்ந்து பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக கல்வி உதவித்தொகையும் வழங்கப்பட்டது. பேரூர் ஆதீன வளாகத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் இந்திய ஒற்றுமை பறை சாற்றும் விதமாக மதங்களை கடந்து அனைத்து பிரிவினரும் கலந்து கொண்டனர்.
பேரூர் ஆதீனம் அவர்களும் பல்சமய நல்லுறவு இயக்கமும் இணைந்து இன்று சமத்துவ பொங்கலை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த சமத்துவ பொங்கல் ஒரு மதத்தை சார்ந்ததல்ல, தமிழர்கள் பண்பாடு. அந்த விழாவை இன்று இந்து கிறிஸ்துவ மதத்தைச் சேர்ந்தவர்களும் முஸ்லீம் மதத்தைச் சேர்ந்தவர்களும் இன்று நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
போற்றியோம் நம சிவாய. கோவை பல்சமய நல்லுறவு இயக்கமும் பேரூர் ஆதீனமும் இணைந்து சமத்துவ பொங்கலை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இப்பொழுதுதான் குழந்தைகளும் ஆசிரியர் பெருமக்களும் எல்லோரும் பெரியவர்களும் இணைந்து பொங்கலோ பொங்கல் என்று சொல்லி அந்த பொங்கல் பொங்கியது. இந்த பொங்கல் சமத்துவ பொங்கல் என்று அழைக்கப்படுகின்றது. பொதுவாகவே ஒவ்வொரு சமயத்திற்கும் பல்வேறு வகையான விழாக்கள் இருக்கின்றன. ஆனால் பொங்கல் என்பது எல்லா சமயத்தையும் எல்லா இனத்தையும் எல்லா மக்களையும் இணைந்து கொண்டாடக்கூடிய ஒரு உன்னதமான விழா. இயல்பாகவே அந்த பொங்கல் என்றாலே அது சமத்துவத்துடையதுதான். இருந்தாலும் இன்று நம்முடைய எல்லா சமயத்தைச் சேர்ந்த இந்து சமயத்தைச் சேர்ந்தவர்கள், சைவ சமயத்தைச் சேர்ந்தவர்கள், வைணவ சமயத்தைச் சேர்ந்தவர்கள், இஸ்லாமிய சமயத்தைச் சேர்ந்தவர்கள், கிறிஸ்தவ சமயத்தைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லக்கூடிய எல்லா அன்பர்களும் ஒன்று கூடி நாங்கள் இங்கே சமத்துவ பொங்கலை நம்முடைய பேரூராதீன வளாகத்திலே கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இதனுடைய நோக்கம் ஏற்கனவே நம்முடைய சமயங்களுக்கிடையே ஒரு நல்லிணக்கம் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த நல்லிணக்கத்தை நல்ல முறையிலே பேண வேண்டும் என்பதற்காக இது கொண்டாடப்படுகின்றது.